ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ONCE MORE குக்கிங்கில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு காரசாரமான ஒரு பொரியல் பண்ண போகிறோம். சிம்பிளானது தான். பாருங்கள், வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் பாருங்கள், ஒரு சிக்கன் மசாலா பொடியும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் இதில் போட்டுறேன். நம்ம இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இதை வந்து கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து வச்சிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து தாளிச்சிடலாம். இப்போ நான் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சோண்டு பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை வரமிளகா போட்டிருக்கோம். இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்க இதில் போட்டு பரட்டிடலாம். பாருங்கள், நான் பரட்டி வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு பரட்டுங்க. நல்லா அந்த மசாலா பச்சை வாசலாம் போகணும். ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். அந்த நல்லா கொஞ்சம் முருவலாக வரணும். வரமிளகா பாருங்கள், நான் கிள்ளியில் போடலை, முழுசாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்குல வந்து நம்ம மசாலா போட்டிருக்கோம். அதே நல்லா காரசாரமாக இருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பாருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரிங்களா? நம்ம பாருங்கள், கொத்தமல்லி தழை போடுறேன். போட்டுட்டு ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், சிம்பிளான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. சரிங்களா? அவ்வளோதான்.